ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, என்னால் எதுவும் முடியும் என்று தைரியமாக சொல். உன்னால் நிச்சயம் முடியும். காரணம், உன்னுள் இருப்பது உன் தாய் ஆதிபராசக்தி என்பதை நீ எப்போதும் மறந்துவிடாதே. நீ நீயாக இரு. உன் உண்மையான குணத்தை பிடித்தவர்களை மட்டும் நீ நேசி. பிடிக்காதவர்கள் போகட்டும். அவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என்று மற்றவர்களுக்காக நீ உன்னை மாற்றிக்கொண்டால் அந்த மாற்றமும் நிலையாக இருக்காது. அந்த மாற்றத்தால் வரும் அன்பும் நிலையாக இருக்காது. வாழ்க்கை என்பது எப்போதுமே நீ விரும்புவது போல் இருக்காது. ஆனால் நீ எதிர்பார்ப்பதைப் போல நிச்சயம் உன்னால் அமைத்து கொள்ள முடியும். நீ முயற்சி செய்தால் மட்டுமே நிச்சயம் முடியும். புகழ்வதைக் காட்டிலும் ஊக்கப்படுத்துவது சிறந்தது. வாழ்வதைக் காட்டிலும் வாழ வைப்பது மிக சிறந்தது. உன் முயற்சியில் எந்த தடைகளும் வரக்கூடாது என்று நினைக்காதே. வாழ்க்கையை கடந்து செல்லும் உன்னை பாய்ந்து செல்ல வைப்பது அந்த தடைகள்தான். தடைகளை எதிர்த்து போராடு, நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் எதுவும் நிலையானது இல்லை என்பதை நீ உணர்ந்து விட்டால் கஷ்டங்கள் இருக்காது. நீ உன்னையே அடக்கி ஆள கற்றுக்கொள். உலகமே உன் கட்டுக்குள் வரும். தனிமை உன் வேதனை என்று நினைத்து விடாதே. சாதனை செய்யும் அளவிற்கு சிந்தனையை கற்றுக் கொடுப்பது தனிமைதான். நடக்கும் கால்களில் கூட எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஒன்று முன்னால், மற்றொன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படுவதும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படுவதும் இல்லை. ஏனென்றால் அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நம் நிலைமை மாறும் என்று. உலகையே ஆட்டி படைக்கும் தன்மை இரண்டு விஷயங்களுக்குத்தான் உள்ளது. ஒன்று உயிரில்லாத பணம், மற்றொன்று உருவமில்லாத அன்பு. இவை இரண்டை தான் ஒவ்வொரு மனிதனும் மரணம் வரை தேடி அலைந்து திரிந்து களைத்து போய் கடைசியில் பிடி சாம்பலாகின்றான். இவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. உன்னை மாற்ற உன் வீட்டுக்குள்ளும் உன் மனதுக்குள்ளும் உன் தாய் நான் வந்துவிட்டேன். அனைத்தையும் இனி நான் பார்த்து கொள்கிறேன். இனி உனக்கு அனைத்துமே வெற்றிதான், ஜெயமே. யார் என்ன சொன்னாலும் உனக்கு பிடித்ததைப் போல் மட்டும் வாழ். அதில்தான் உனக்கான அடையாளம் இருக்கிறது. அடி தாங்கிய ஆணிகள் தான் நிலைத்து நிற்கிறது. ஆனால் அடிக்கும் சுத்தியோ என்றும் மூளையில்தான் இருக்கிறது. அதனால் மேலும் மேலும் அடி வாங்கிக் கொண்டே இருக்கிறோமே என்று நீ வருந்தாதே. நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் உனக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் என்பதை நீ எப்போதும் மறந்துவிடாதே.
உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை சிறிது கவனித்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் ஏமாற்றத்திலிருந்து தப்பிக்கலாம். இனி மகிழ்ச்சி தரும் விஷயமாகவே எல்லாம் நடக்கும். எல்லாம் உன்வசமாகி சந்தோஷத்தில் நீ நிலைத்திருக்க போகிறாய். கவலைப்படாமல் இரு குழந்தையே, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் மட்டும் உறவாடும் சொந்தங்கள், பணமிருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட தனியாக இருப்பதே மேல் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் மனமும் கண்ணாடியைப் போல்தான் குழந்தையே. உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்ல குணங்களுடன் நான் இப்படித்தான் என்று துணிந்து நிற்க பழகு. உன் மனம் அறிந்தவர்கள் புரிந்து உன்னிடம் வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்துதான் அமைகிறது. என் குழந்தையே, ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய ஆறு விஷயங்களை சொல்கிறேன் கேள். ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம் இவை அனைத்தும் குடிகொண்டவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. வாழ்ந்து முடித்த பின் உன்னை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்க்கையின் வெற்றி. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் பெற்றாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. யாரிடமும் உன் வலியை பகிராதே. ஏனென்றால் அவர்கள் உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் சென்று உன்னை தூற்றுவார்கள். நீ எப்போதும் ஜாக்கிரதையாக இரு என் பிள்ளையே. உன்னை சுற்றி நடக்கும் சதிகளை நான் பார்த்து கொள்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உண்மையை பேசுவதில் ஒரு சௌகரியம் உண்டு. ஏனெனில் பேசுவதை நினைவில் வைத்துக் கொள்ளும் அவசியம் இருக்காது. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறு இல்லை குழந்தையே. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்காக காத்திருக்கிறது என்று அர்த்தம். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். இதற்கு உன் அன்னை நான் பொறுப்பு. அதனால் நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். வாழ்வில் முடியாதது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் முடித்து தருவேன். அதனால் இனி நீ எதற்கும் கலங்காதே. என் அன்பு குழந்தையே, நீ கலங்கியது அனைத்தும் போதும். இன்றோடு உன் கஷ்டங்களும் முடிவு பெறட்டும். ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றிவோம். ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றிவோம். ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றிவோம்.
இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறிவிட்டு நீ நிம்மதியாக இரு. நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு இனி நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.